ஆங்கிலேயருக்கும் அருள் தந்த அதிசய தெய்வங்கள். பழனியாண்டிக்கு பிரசாதம் வெண்ணையும் ரொட்டியுமா? தன்னை சரணடைந்து விட்டால் கைவிட மாட்டான் நம் பழனி தண்டாயுதபாணி. பக்தன் எந்த மொழியாக இருந்தாலும், பக்தன் எந்த மதமாக இருந்தாலும் தன் காலில் சரணடைந்து விட்டால் அவனை கைதூக்கி விடும் அதிசய தெய்வம் நம் பழனி தண்டாயுதபாணி ஆவார். பழனியில் ஆறு கால பூஜை என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் சிறுகால சாந்தி பூஜையில் நடக்கும் அதிசயத்தை இப்போது நாம் கேட்போம். சிறுகால சாந்தி பூஜை காலை 8லிருந்து 8:30 மணி வரைக்கும் நடக்கும். பழனி தண்டாயுதபாணிக்கு அர்ச்சனை ஆரத்திக்கு பின்னர் மிளகு சாம்பார் சாதம், வெண்ணெய், கோதுமை ரொட்டி தண்டாயுதபாணிக்கு படைக்கப்படுகிறது. மிளகு சாம்பார் சாதம் சரி, அது என்ன வெண்ணையும் கோதுமை ரொட்டியும் என்று ஆச்சரியமாக பார்க்கிறது புரிகிறது. அப்போது ஆங்கிலேயர் ஆட்சி காலம். பழனி பகுதியை நிர்வாகம் செய்த ஆங்கிலேய அதிகாரிக்கு திடீரென்று தீராத வயிற்று வலி ஏற்பட்டுவிட்டது. அவர் பழனி தண்டாயுதபாணியை இடம் தன் வயிற்று வலி நீங்க வேண்டிக் கொண்டார். அப்படி வயிற்று வலி நின்றுவிட்டால் நான் உண்ணும் உணவை உனக்கு பிரசாதமாக படைக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டார். பழனி தண்டாயுதபாணியின் கருணையால் அவரின் தீராத வயிற்று வலி தீர்ந்துவிட்டது. அன்று முதல் இன்று வரை சிறுகால சாந்தி பூஜையில் இறைவனுக்கு வெண்ணையும் நெய்யால் வறுக்கப்பட்ட ரொட்டியும் பழனியில் தண்டாயுதபாணிக்கு படைக்கப்படுவது அதிசயம் ஆச்சரியமாகும். பக்தனுக்கு இறைவன் செய்த அதிசயம். மதம் மொழி கடந்து முருகப்பெருமான் உலகெங்கும் அருள் புரிகின்றார் என்பதை உணர்த்தும் அதிசய நிகழ்வு இதுவாகும். இன்றும் பழனியில் இறைவனுக்கு வெண்ணையும் கோதுமை ரொட்டியும் பிரசாதமாக வழங்கப்படுவது அற்புதம் அதிசயமாகும். நன்றி, வணக்கம்.